இனிமேலிருந்து உங்களுடைய ஜிமெயில், உங்களுடைய யாஹூ மெயில், எந்த ஒரு மெயில் இருந்தாலும் அதை நான் பார்க்க முடியும். உங்களுடைய Facebook account, Instagram account, Twitter account, எல்லா அக்கௌண்ட்டையும் என்னால் பார்க்க முடியும் அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ரியாக்ஷன் என்னவாக இருக்கும்? நான் என்ன லூஸ் அட, என்கிட்ட தான் பாஸ்வேர்டு இருக்கே அப்படின்னு நினைப்பீங்க. பாஸ்வேர்டை ஓவர் ரைட் பண்ணக்கூடிய பவர் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொன்னால் நீ என்ன சூப்பர்மேனா அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் வரும். சூப்பர்மேனாக ஆகக்கூடிய பவரை இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் அவங்க அத்தாரிட்டிஸுக்கு கொடுக்க போகிறாங்க. இன்கம் டேக்ஸ் பில் 2025 எல்லாரும் பேசினது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டேக்ஸ் ஸ்லாபை பற்றி பேசினாங்க. 4 லட்சம் வரைக்கும் உயர்த்திட்டாங்க, 24 லட்சத்துக்கு மேலே தான் 30 விழுக்காட்டு வரி, இதெல்லாம் பேசினாங்க. ஒரு முக்கியமான அம்சத்தை பற்றி பெரிதாக பேசப்படவில்லை. அது என்ன அப்படின்னு சொன்னால், 2026 ஏப்ரல் 1 முதல் இன்கம் டேக்ஸ் அத்தாரிட்டிஸ் யாருடைய இமெயில் அக்கௌண்ட்டையும் அவங்களுக்கு சந்தேகம் இருந்தால் அதை வந்து ஓவர் ரைட் பண்ணி பாஸ்வேர்டு தேவையில்லாமல் பார்க்க முடியும் அப்படிங்கிற அந்த சட்ட திருத்தம் தான். அது என்ன சட்டம் அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில் விரிவாக பார்க்க போகிறோம். வணக்கம், இது Abi's Channel. இப்போ நம்மளுடைய காணொலிகள் தொடர்ந்து போகிறதுக்கு நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலில் மெம்பர்ஷிப் ஒன்று இருக்குது. ஜாயின் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் சேர்ந்துக்கலாம். நம்மளுடைய சேனலில் எந்த ஒரு காணொலிக்கு போனாலும் இந்த ஜாயின் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த ஜாயின்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிட்டு ஜாயின் அப்படின்னு அங்கே வரதுலேயே நீங்கள் கிளிக் பண்ணி அதில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மாதம் மாதம் 29 ரூபாய் எடுப்பாங்க. எப்போ வேணாலும் கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ஜாயின் சேர முடியல, பல காரணங்கள் இருக்குது, கிரெடிட் கார்டு சரியில்லை, இல்லாட்டி யூபிஐ பேமெண்ட் ஏற்றுக்க மாட்டேங்குதுன்னு நினச்சிங்கன்னா எந்த ஒரு காணொலிக்கும் போய் மொபைலாக இருந்தால் நேரடியாகவே அந்த ஆப்ஷன் இருக்கும். ஒருவேளை லேப்டாப்பாக இருந்தால் இந்த 3 புள்ளியை கிளிக் பண்ணீங்கன்னா thanks அப்படின்னு சொல்லி வரும். இந்த தேங்க்ஸுங்கிறத கிளிக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எவ்வளோ அமௌண்ட் நம்மளுடைய ஒரே ஒரு டைம்ல அந்த அமௌண்ட் சார்ஜ் செய்யப்படும். 40 ரூபாய் மினிமம் இந்தியாவை பொறுத்தவரை, நாட்டுக்கு நாடு மாறுபடும். எவ்வளோ வேணுமோ அவ்வளோக்கு நம்ம வந்துட்டு கூட்டிட்டு நீங்கள் ஒரு தடவையில் எவ்வளோ தரணும்னு நினைக்கிறீங்களோ தரலாம். சில நண்பர்கள் தந்தும் இருக்காங்க, அவங்களுக்கு மிக்க நன்றி. இந்த இரண்டு வகைகளில் நம்மளுடைய சேனல் நீங்கள் ஊக்குவிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் உங்களால் செய்ய முடியும். இன்று இருக்கக்கூடிய சட்டத்தின்படியும் இன்கம் டேக்ஸ் அத்தாரிட்டிஸ், வருமான வரித்துறை அதிகாரிகள் நினைத்தால் உங்களுடைய இமெயிலை பார்க்கலாம், ஹார்ட் டிஸ்க்கு இது அனைத்தையுமே பார்க்கலாம். ஆனால் அதையெல்லாம் ஒரு பொசஷன் என்று சொல்லக்கூடிய அவங்க வந்து கையகப்படுத்தலாமே தவிர நேரடியாக அதை ஓவர் ரைட் பண்ணி பார்க்கக்கூடிய பவர் இன்னைக்கு அவங்க கிட்ட கிடையாது. அவங்க வந்து கோர்ட்டு கிட்ட போகணும், உங்களுடைய ஒத்துழைப்பு வேணும். இதையெல்லாம் சேர்ந்து அதற்குண்டான பாஸ்வேர்டு, வேற ஏதாவது கீஸ் இருந்தால், இது அனைத்தும் இருந்தால் மட்டும் உங்களுடைய ஒத்துழைப்பை வைத்து தான் அவங்க செய்ய முடியும். சிவாஜி படத்தில் கூட பார்த்துருப்போம், அவருடைய லேப்டாப்பை வந்துட்டு ஆக்சஸ் பண்ணுறதுக்காக, ஹார்ட் டிரைவ் ஆக்சஸ் பண்ணுறதுக்காக மிகவும் கடினப்படுவாங்க. அந்த மாதிரியான ஒரு முயற்சி அதை ஒத்துழைப்பு இல்லாமல் பார்க்க முடியாதபடி இருந்தது. 2025 வந்து இன்கம் டேக்ஸ் பில்லில் அது திருத்தப்பட்டிருக்கு. என்ன திருத்திருக்காங்க அப்படின்னு சொன்னால், கிளாஸ் 247 அப்படிங்கிறதுல இதற்கு உண்டான திருத்தம் கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த திருத்தம் வந்து 247 வந்திருக்குன்னு சொன்னேன், கிளாஸ் 247. அதுல where the competent authority in consequence of information in his possession has reason to believe that any person to whom a summons under section 246 அதை அனுப்பியிருந்து அவங்க வந்துட்டு or caused to be produced any books of account or other documents or any information stored in any electronic media or a computer system has omitted or failed to produce or caused to be produced such books of account அப்படின்னு இருந்தால், அவங்க வந்துட்டு அதற்கு ஒத்துழைக்காமல் போனால் என்ன நடத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Break open the lock of any door, box, locker, safe, almirah or other receptacle for exercising the powers conferred by clause 1 to enter and search any building. இது எல்லாமே முன்னாடியே இருந்தது. ஆக்சஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இங்கே பார்த்தீங்கன்னா or gain access by overriding the access code to any set computer system or virtual digital space where the access code thereof is not available. கொடுக்கப்படாவிட்டால் நீங்கள் அதை ஓவர் ரைட் பண்ணி போய்க்கலாம் அப்படின்னு அவங்களுக்கு அந்த அத்தாரிட்டி பவரை கொடுக்கிறது. இங்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விர்ச்சுவல் டிஜிட்டல் ஸ்பேஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய இமெயில் வைத்திருக்கக்கூடிய இமெயில் சர்வர், உங்களுடைய எந்த விதமான பாஸ்வேர்ட் பாஸ்கோட் இல்லாமலே அதை ஹேக் பண்ணிக்கலாம். சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம் எல்லாமே, சோஷியல் மீடியான்னு வந்துட்டாலே Instagram account, Facebook account, Twitter account, அனைத்து அக்கௌண்ட்டும். Online trading account, online trading அக்கௌண்ட்னா நீங்கள் இப்போ வந்துட்டு புரோக்கர் கிட்ட ஒரு ட்ரேடிங் அக்கௌண்ட் வச்சிருப்பீங்க இல்லையா, அதற்கு ஒரு பாஸ்வேர்டு வச்சிருப்பீங்க, டூ ஃபேக்டர் ஆத்தென்டிகேஷன்லாம் வச்சிருப்பீங்க, அதெல்லாமும் அவங்க வந்து ஓவர் ரைட் பண்ணிக்கலாம். பேங்கிங் அண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட்ஃபார்ம், உங்களுடைய வங்கி கணக்குகள், அதுக்கு நீங்கள் வச்சிருக்கக்கூடிய பாஸ்வேர்டு தேவையில்லை. நீங்கள் ஏதாவது மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு செஞ்சிருந்தால் அங்கேயும் வந்துட்டு பாஸ்வேர்டு தேவையில்லை. Cloud storage and remote server, அதாவது இப்போ பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம மைக்ரோசாஃப்ட்டில் அசூரில் வாங்கியிருப்போம். ரிமோட் சர்வர்னு சொன்னால் நீங்கள் வைத்திருக்கக்கூடிய இப்போ VPN வச்சு வேறு எங்கேயாவது நீங்கள் வந்துட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கீங்க, வாட்ஸ்அப்பில் இருக்கக்கூடிய டேட்டா அனைத்தையுமே இவங்க வந்து அந்த ஓவர் ரைட் பாஸ்வேர்டை ஆக்சஸ் பண்ண, ஐ மீன் அது தேவையில்லாமல் ஓவர் ரைடு கொடுத்து அவங்களால மொத்த டேட்டாவையும் பார்க்க முடியும். இது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கேட்டு நீங்கள் ஒத்துழைக்காமல் போனால் கண்டிப்பாக இதை செய்ய முடியும் அப்படிங்கிற பவர் தான் வந்திருக்கு. இந்த சட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ ஃபைனான்சியல் ஐ மீன் பார்லிமெண்ட்ல வந்துட்டு தாக்கல் செய்யப்பட்டு இப்போது ரிவ்யூவில் இருக்குது. அவங்க வந்துட்டு அதை வந்து திருத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மன்னிக்கணும், அதை வந்துட்டு ரிவ்யூ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ரிவ்யூ பண்ணி யாருமே இப்போது வரைக்கும் எந்த விதமான கன்சர்ன்ஸும் எழுப்பின மாதிரி தெரியல பார்லிமெண்ட்ல. அந்த ரிவ்யூ கமிட்டியும் எந்த விதமான அந்த கமெண்ட்ஸும் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் இது சட்டமாக மாறிவிடும். சட்டமாக மாறிவிட்டால் கண்டிப்பாக இது வந்து பிரைவசியை அதை வந்து மீறக்கூடிய, அந்த நமக்கு உண்டான ரைட்ஸை மீறக்கூடிய ஒரு சட்டமாகத்தான் இருக்கும். எங்களுடைய காணொலி பிடித்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணால் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.